ரேவதி முடிச்சிடலாமா?
ஓகே, முடிச்சிடலாம்.
ரேவதி வந்து புதனுடைய ஆதிக்கம், கடைசி நட்சத்திரம் 27வது நட்சத்திரம். அப்ப இந்த 27ங்கிறது 9. நம்ம பாக்கியம் ஒண்ணு அனுபவிக்கணும்னா இந்த 27 நட்சத்திரத்துக்குள்ள அடங்கியிருக்கு. அப்ப இந்த 27 நட்சத்திரத்துக்குள்ள அடங்கியிருக்குன்னு ஒரு கருத்து. அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. அப்ப இது யார் சாபம் வாங்கியிருக்குன்னா காமதேனு. செல்வம், செழிப்பு, வீடு, வாசல், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், குபேர வாழ்க்கை தான் உங்களுக்கு. ஆனா ஏன் அந்த சாபங்கள் வாங்கியிருக்குன்னா காமதேனு. காமதேனு எடுக்க எடுக்க அங்க அனைத்து தெய்வங்களும் இருக்கு, அனைத்து சித்தர்கள் இருக்காங்க, இருக்கக்கூடிய அனைத்து கடவுள்களும் இருக்காங்க. அப்போ இந்த காமதேனு சாபம்னா என்னன்னா, நீங்க ஜீவராசியை கொடுமைப்படுத்தினதா இருக்கும். இல்ல நீங்க ஏதாவது ஆடு மாடு கோழி வளர்த்துறவங்களா இருந்துச்சுன்னா அது பராமரிப்பு குறைவா இருக்கும். உங்க வீட்டுல யாராவது நீங்க வந்து வயல்வெளியில இருந்தீங்கன்னா அடிக்கடி செத்து போகிற தன்மை, இது வந்து அந்த காமதேனு சாபம். அப்ப அந்த சாபம் நீங்கணும்னா என்ன பண்ணணும்? காமதேனுக்கு மாட்டுக்கு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, உங்களுக்கு தானியங்கள், நெல் தானியங்கள் இப்படி ஊற வச்சு கொடுங்க. ஏதாவது ஒரு ஃபுட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க. காமதேனு சாபம் அவ்வளோ. ஏன்னா அந்த அந்த காமதேனு தான் கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. காமதேனு வந்து நம்மளுடைய இதுல இருந்து காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், தன்வந்திரி, நம்ம வந்து பாற்கடலை கிடைக்கும் போது அத்தனை விஷயங்கள் வந்துதான். அப்போ இந்த காமதேனுங்கிறது அழியா செல்வம். உங்ககிட்ட அழியா செல்வம் இருக்கு, அதை பராமரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. தான தர்மங்கள் பண்ணுங்க, கேட்டு பண்ணாம கேட்காம பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல செல்வத்தை சேர்த்தி கொடுக்கும். உங்க உடம்பு நிலையில ஒரு பலம் குறைவா இருக்கும், நரம்பு சம்பந்தப்பட்டது அடிக்கடி பார்த்துக்கோங்க. அப்ப இந்த காமதேனு சாபம் வந்து மன நிறைவு இல்லாம எல்லாம் இருக்கு, மன நிறைவு எல்லாத்துக்கும் திருப்தி அடைங்க. ஓகேவா? அடுத்தது சாதிக்க முடியலன்னு நினைக்காதீங்க, சாதிக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கோங்க, உங்களால சாதிக்க முடியும். உங்களுக்குள்ள ஒரு சித்தர் யாருன்னா மகரிஷி, மகரிஷி வியாசர், வியாசர் சொல்லுவாங்க. அப்போ மகரிஷி வியாசர், ஓம் ஸ்ரீ மகரிஷி வியாசரே நமக. அப்ப இந்த மகரிஷி வியாசர் அப்படிங்கிறவர் வந்து இந்த காமதேனு சாபத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய கோயிலை கொடுத்திருக்காரு. அப்ப அந்த கோயில் என்னன்னு பாத்தீங்கன்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன், திருவொற்றியூர் வடிவுடை அம்மன். இந்த கோயிலுக்கு எப்ப போனாலும் ஐஸ்வர்யம் தான், யார் போனாலுமே ஐஸ்வர்யம். ரேவதி நட்சத்திரக்காரங்க மட்டும் இல்ல, இந்த கோயிலை மண்ணை மிதிச்சுட்டு போனா எப்ப போனாலும் ஐஸ்வர்யம் தான், எங்க போனாலும் ஐஸ்வர்யம் தான், நீங்க எந்த சூழல்ல போனாலும் ஐஸ்வர்யங்கள் தான் கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போ இது எல்லாம் நம்ம ஒன்று கூடி உங்களுக்கு ஒரு விஷயத்த கொடுத்துருக்கோம். இது நீங்க சரியான முறையில நீங்க பயன்படுத்தி அது எழுத்து முறையமா எழுதி வச்சுக்கோங்க. இப்போ உங்க ராசி நட்சத்திரம் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா அது எல்லா ராசி நட்சத்திரத்தையும் எழுதி வச்சுக்கிங்கன்னா இந்த நட்சத்திரம் உங்களுக்கு உங்க குடும்பத்திலே நிறைய பேத்துக்கு இருக்கு. அப்ப இந்த கோயிலுக்கு போ, இந்த சித்திர வழிபடி நீங்க ஈஸியா சொல்லலாம். ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா? ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா?
நேர்லயே உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் மேடம் கேட்கலாம். கேள்வி பதில் செஷன் இன்னைக்கு இருக்கு. ஸோ இன்னைக்கு கேள்வி பதில் நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள்.